முருகா ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
முருகா சர்க்குருநாத சாந்த சுரூபா என் தந்தையே எனது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரணே தேவாதி தேவா முருகா ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன்.
முருகா சத்குருநாதா சாந்த சுரூபா என் தந்தையே எனது தாயே தயவுடை தெய்வமே தயாபரணே தேவாதி தேவா முருகா ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
அதுக்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் வளமும் மனவளமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய்தாயே.
அதுக்கூட அறிவும் பரிபக்குவமும் உடல் வளமும் மனவளமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய்தாயே.
உன் திருவை தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்தாயே.
உன் திருவடிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்தாயே.
நீ வந்து உலக மக்களை காப்பாத்தாயே.
நீ விரைவாக வந்து உலக மக்களை காப்பாற்று தாயே.
உன்னை உன் நீ வந்து உல நீ வந்து உலக மக்களை காப்பாத்தாயின்னு சொல்லணும். மீண்டும் நீ வந்து உலக மக்களை காப்பாற்ற சொல்ல முடியல. உன் ஆட்சிக்கு தொண்டு செய்ய அருள் செய்தாயே.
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 நீயே சிந்தை செயல் சொல் சொல்லும் அந்த வழி எடுத்து தாயே.
நீயே என் சிந்தை சொல் செயலுமாக இருந்து வழிநடத்து தாயே.
அவள் தான் ஆச்சு வா. இதான் உபாயம். வா முருகா.
முருகா.